குணநிதியே சத்திய திருவுருவே தர்மத்தின் குணநிதி தெய்வீக திருவுருவே பாக்கடல் வாச துணை வாச துணை வாச துணை நாராயணா நாராயணா நாராயண நமோ நாராயண ஓம் நமோ நாராயண. அபிஷேக பிரியா சிவா அலங்கார பிரியா விஷ்ணு ஸ்தோத்திர பிரியா சூர்யா கடிப்பிரியா கந்தா கலக பிரியா நாரதா எனும் பட்டத்தை பெற்றவன் நான். நாய் என்றால் நாதம், ராய் என்றால் ராகம், தாய் என்றால் தாளம், இரு என்றால் ரீங்காரம். நாவகி ரதம் போல் செலுத்தக்கூடிய நாரதனாகப்பட்ட நான் அணிதினமும் கனிஷ்ட நித்திய காரியங்களை முடித்துக் கொண்டு தாயில் சிறந்ததொரு கோவில் இல்லை, தந்தை சொல் மிக்கதொரு மந்திரமில்லை என்ற வாக்கிற்கிழங்கு சத்தியலோகம் சென்றை ஈம்புதல் இரும்பு புல் பூண்டு முதலிய 84 லட்சம் ஜீவராசி வடிக்கக்கூடிய தந்தை பிரம்மனை பணிந்து வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை படி கொண்டு வெள்ளை அரியாசனத்தில் வீற்றிருப்பார். அரசரோடு தம்மை சரியாசனம் வைத்த தாய் போற்றலுக்குரிய தாய் கலைவாணியை பணிந்து வைகுந்தம் சென்றி பச்சா குருமா வராகா வாமனா நரசிம்மா பரசுராமா ராமா பலராமா கண்ணா கல்கி எனும் 10 அவதாரத்தை கதாநாயகன் எனது பாட்டன் பரந்தாமணி பணிந்து கழகத்திற்கான நல்ல வழிகளை நாடி தேடி ஓடியாலும் கூட ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு இடத்தில் தங்கினாலும் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டாலும் சிரமமாகப்பட்டது 1000 சுக்கலாக பெற்று தரும் என்று 1008 சுக்கலா 1008 நீங்க 4 பேரும் ஆகச்சிறந்த அறிவாளி எனக்கு தெரியும். ஆனா நீங்க வார்த்தை மூலம் இல்லாம உங்களுடைய அந்த வாசிப்பிலே காட்டினீங்க வந்தீங்களா, அதுதான் எனக்கு மனதை மிகவும் மெச்சக்கூடிய வகையில் அமைந்தது.
என்ன என்னது?
ஏன்னா நாரத மகரிஷி நான் கலகம் செய்கிறதுக்காக எந்த லோகத்துல கொண்டே கால் வைக்கிறேனோ அந்த சராசரமும் எப்படி கிடு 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 கிடுன்னு நடுங்கும் அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடியே அந்த வாசிப்புல காட்டினீங்க பாத்தீங்களா, எனக்கு உண்மையிலே மனதுக்கு மகிழ்ச்சியா உள்ளது. இந்த பொன்னாடையை வாங்கிட்டு மீத வாழ்த்தையும் கொடுத்துறவா.
இவர் எங்க மேடையிலே நாரதரா நடித்த மேல மகிழ்ந்து கொண்டிருக்கும் லிட்டில் சூப்பர் ஸ்டார் அன்பு மகன் கருங்குளத்தைச் சேர்ந்த ஜெயமாதவன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. தற்பொழுது நன்றி உரையாற்றுவார்கள்.
வந்தவர்களை வரவேற்று கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை வைத்து கௌரவப்படுத்திய இந்த விழாவினை நடத்தக்கூடிய அத்தனை உயர்ந்த உள்ளங்களுக்கும் என் சார்பாக நான் சார்ந்து அருமையனார் தீர்த்தாடதானத்தை சார்ந்த மணியண்ணன் அவருடைய கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்து நன்றி நன்றி கலந்த வணக்கத்தினை மனதாறு இந்த மாபெரும் மேடையிலே உறுத்தாக்கி கொண்டு கலைப்பணி தொடரலாம். நன்றி, வணக்கம். மற்றும் எங்களெல்லாம் எங்கு சென்றால் அங்கெல்லாம் வந்து எங்களை கௌரவப்படுத்தக்கூடிய பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை ஐயா திருப்புணவாசலை சார்ந்த அருமை ஐயா குருக்கள் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே இந்த மாபெரும் நன்றியையும் வணக்கத்தையும் மனதார உறுத்தை கொண்டு, என்ன காரணம் அப்படின்னா சில பேர் வாயில வார்த்தையை வெளிப்படுத்தி அந்த அவருடைய சிறப்பை காட்டுவாங்க. ஆனா நாரத மகரிஷினா கல்யாணம் செய்யறதுக்காக கால் எடுத்து வச்சா இப்படி அண்ட சராசரம் நடுங்கும்னு அந்த கிடு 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 வாசிப்புலே காட்டினீங்க பாத்தீங்களா இல்லையா, அதுக்குதான் நான் உங்களை வாழ்த்துறேன்.
இந்த கிடுகிடு வந்து அதுக்கு இல்லை.
அவன் நாரதுடைய தன்மையை சிறப்பை காட்டுவதற்காகத்தானே அந்த வாசிப்பு.
ஆகன்னா அப்ப எதுக்கு
ஏங்க எத்தனையோ நாடகம் இருக்கு, வள்ளியம்மன் நாடகம் ஏன் வைக்கிறாங்க?
சமத்துவத்தை போற்றக்கூடியது கந்தப்பெருமான், தமிழ் கடவுள் முருகனுக்கான நாடகம் அப்படின்னு நிறைய விஷயம் இருக்கு தர்க்கத்துக்கா.
அதுக்கு அதுக்கு இல்லைங்க, மித்த நாடகத்துலலாம் நாரதர் தலை வெடிக்கிற மாதிரி சீன் வராது.
வேற வராது.
இந்த நாடகத்துல தலை வெடிக்கிற மாதிரி சீன் இருக்கு.
கலகம் பண்ணலாம் மண்டை வெடிக்கும்னு வசனம் வரும்.
அதுதான் நம்ம ஊர்லயாச்சும் தலை வெடிக்குதான்னு பாக்குறதுக்கு அந்த நாடகமே வச்சிருக்காங்க.
ஓ, அப்ப நாரதர் மண்டை வெடிக்கிறதுக்காக நீங்க வாசிச்சிருக்கீங்க.
வெடிக்கிற
அப்ப இந்த கிடுகிடு வாசிப்பு வந்து என்னுடைய சிறப்பை காட்டுறதுக்காக இல்ல, மண்டை வெடிக்கிறதுக்காக இந்த கிடு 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 வாசிப்பு. உங்க 4 பேரையும் 400 வருஷம் ஆமையா சமைச்சா கூட என் மனசு ஆறுமாயா?
நீங்க என்னதான் சமைச்சு கொடுத்தாலும் நாங்க அதை சாப்பிட மாட்டோம்.
சமைச்சு கொடுக்குறேனா?
ஆமா,
நான் எதையும் சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லையே உங்கள்ட்ட.
என்னம்மா ஆமையை சமைச்சு தர
ஆமை கொஞ்சம் அவிச்சு வச்சிருக்காங்க. ஏப்பா நீங்க வேற ஆமையாக போடி சபித்து விடுவேன்னு சொன்னேன்.
சமைச்சு நாங்க கூட சமைக்க போறீங்களா? ஏங்க
நாரதர்னாவே ஒரு சாந்தமான மனிதர்கள் அந்த காலம். இப்பெல்லாம் உக்கரமா மாறிட்டாங்கல்லாம்.
சமைத்து விடுவீங்களா? இப்ப நாங்க என்ன செய்யணுங்கிறிய?
நாரதர் மண்டை வெடிச்சு போகணும்னு தான் நீங்க ஆசைப்படுறீங்க. ஒருவேளை அப்படியே மண்டை வெடிச்சு நான் மேலே போனா கூட தனியா போற மாதிரி இல்ல. முதல்ல உங்க 4 பேரையும் தூக்குறத.
சபாஷ்.
எதுக்கு நான் பாடி அங்க நீங்க வாசிக்கிறது ஆள் வேணுங்கிறதுக்காக.
எதுக்கு? அதனால ஒரு தவறு இல்லை. கூட்டியாந்து திருப்பி விட்டுருவீல்ல?
ஆமா, நான் என்ன ஓலா டாக்ஸி நடத்திக்கிட்டு இருக்கேன்.
வரிசையா நாடகம் இருக்கு.
அதுக்கெல்லாம் வேலை இல்லை. போனா ஏன் லாக்கிடுவேன். இருந்தால் கூட தெரியும். பணிய வேண்டால் யாரை பணிய வேண்டும்? ஆதி முதற் கடவுள் திகட சக்கர சமூக மைதுலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போட்டுவோம் என்ற போற்றுதற்குரிய ஆதி முதற் கடவுள் எம்பெருமான் விநாயக பெருமானை பணிந்து கழகத்திற்கான காரியங்களை தேடலாம். நாராயணா. ஓங்காரமே அது கணநாதமே, ஓங்காரமே அது கணநாதமே, நாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே. ஓங்காரமே
அது கணநாதனே.
நாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, விநாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே. ஓங்காரமே அது கணநாதமே. ஐந்தரத்தான் தருவான் அனுக்கிரகமே, ஒரு ஆபத்தில் காக்கும் அவன் அபயக்கரமே. ஐங்கரத்தான் தருவான் அனுக்கிரகமே, ஒரு ஆபத்தில் காக்கும் அவன் அபயக்கரமே. தும்பிக்கையேந்தும் மணிக்கலசமே, இனி இன்பங்கள் எல்லாமே நம்பசமே. தும்பிக்கையேந்தும் மணிக்கலசமே, இனி இன்பங்கள் எல்லாமே நம்பசமே.
கணநாதனே.
நாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, விநாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, ஓங்காரமே அது கணநாதமே. வினைகளை இரு செவிகள் விசிறிவிடும், விழிகளில் அருள் பார்வை வெற்றி தரும். வினைகளை இரு செவிகள் விசிறிவிடும், விழிகளில் அருள் பார்வை வெற்றி தரும். பாவம் பொடி பொடியாய் பறந்து விடும், அவன் பாதம் படிப்படியாய் ஏற்றிவிடும். பாவம் பொடி பொடியாய் பறந்து விடும், அவன் பாதம் படிப்படியாய் ஏற்றிவிடும்.
ஓங்காரமே அது கணநாதனே.
நாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, விநாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, ஓங்காரமே அது கணநாதமே. எம்பெருமான் விநாயகப் பெருமானை பணிந்து நன்றி. கழகத்திற்கான நல்ல வழிகளை நாடி நாடு கொடு. நமசிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இவை பொழுது மின்னஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகின்ற அன்னிப்பால் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனை வாழ்க என்று போற்றுவதற்குரிய எம்பெருமான் ஈசனை பணிய வேண்டும். திருநீரிட்டார் யார் கட்டார், சிவனை மறந்தார் யார் வாழ்ந்தார் என்பதற்கிழங்கு எம்பெருமான் ஈசனையும் பணிந்தால் கழகத்திற்கான நல்ல வழி பிறக்கும். பணியலாம் பரம்பொருளை. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தாள் மறவாதே நினைக்கின்ற மனத்து உன்னை வைத்தாய் பெண்ணை தென்பாள் வெண்ணை நல்லூர் அருளை அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லே எனலானே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை,
இல்லாமல் ஒரு அம்மை இல்லை,
அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை இறைவா. சித்தமெல்லாம் சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்த பூமுருக அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக.
பக்தி பெருக்கில் எந்த ஊனுருகே
அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக.
சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக.
எந்த சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
உன்னை சேவித்த கரங்களுக்கு
இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த அருப்பொருளே கோவில்
கதவை திறந்து வைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த அருப்பொருளே கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே.
நல்லூர் உறையும் அருட்கடலே.
வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே. வந்து என்ன என்றும் ஆடுகின்ற பரம்பொருளே இறைவா.
சித்தமெல்லாம் நமக்கு சிவமயமே.
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. எம்பெருமான் சிவபெருமானை பணி நன்றி. நாடக கலைஞர்களை உற்சாகப்படுத்துவதுமாக நாடக கலைஞர்களையும் நாடக கலையினையும் வாழ்விக்கக்கூடிய அத்தனை சுற்றுவட்டார நாடக ரசிகர்களுக்குமே சிறந்த நன்றியினையும் வணக்கத்தையும் மீண்டும் ஒருமுறை மனமாறு இந்த மாபெரும் மேடையை உறுத்தாய் கொண்டு காலதாமதம் காரியத்திற்கு ஏதேனும் சத்தம் கேட்கின்றதாக கவனிப்போம். நாராயணா என்னாசோ ஆலோலம் சு. அருமையான ஒரு கானம், சிறப்பான இந்த வனத்திலே பறவைகள் இருக்கலாம், விலங்கினங்கள் இருக்கலாம். ஆனா ஒரு ஜெகன்மோகினியும் ஒரு குட்டிச்சாதான் உள்ளே வசித்துக் கொண்டிருக்கிறது. அதெல்லாம் சந்தோஷம் தான். ஆனா இருக்க வேண்டிய ஒண்ணு அங்க இல்லையே. ஒரு ரத்த காட்டேரி, வளர்ந்த ரத்த காட்டேரி ஒண்ணு இருக்கும்ல.
ஆமா, ஏன் திறக்கலைன்னா அவர்கிட்ட திறமை இருக்கு, திறக்கல.
ஏன் அது ஏன் வாயை திறக்கல? என்னங்க பொசுக்குன்னு திறமை இருக்க திறக்கலன்னா பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
என்னமா பப்புன்ட்டு ரொம்ப திறமை இருக்க மாதிரி நான் என்னமா ஒரு வேணும்னு ஆசி. என்ன குருஜி வேட்டைக்கு போயிருக்கா? எப்ப திரும்பி வரும்? ரத்தம் பார்க்காம திரும்பி வராதா? சரி, அப்ப நீங்க சொன்னதுக்கு அந்த ரத்தம் பார்க்கக்கூடிய அந்த சமயத்துல இந்த காட்டுக்குள்ளே வாசம் செய்யக்கூடிய காட்டுக்குள்ளே குயிலின் காண முருந்திய இந்த காட்டுக்குயிலை ஒருமுறை வர்ணிக்க வேண்டும் என்றால் எப்படி வர்ணிக்கலாம்? ஏனென்றால் உலகத்துல எத்தனையோ குயிலை கேட்டிருக்கலாம், ஆனால் குயில் கூட தன் குரலை இந்த பெண்ணிடத்தில் தான் குறையாக பெற்றிருக்குமோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே 1000 நாவுகள் படைத்த ஆதிசேஷனால கூட இந்த பெண்ணை வர்ணிப்பு என்பது இயலாத காரியம். 1000 பாட்டுகளை கூட 1000 பாட்டுகளை கூட அடுக்கடுக்காக வர்ணிக்கலாம். இருப்பினும் கூட குயிலன் காணம் பொருந்திய இந்த பெண்ணை வர்ணிக்காது இந்த இடத்தின் சிறப்பையோ இல்லை இந்த இடத்தின் மகிமையையோ தெரிவிக்க வேண்டும் என்றால் அது ஒருபோதும் இயலாது. அப்படியான காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்று பஞ்சம் இல்ல பாடத்தான், தமிழை தட்டி துள்ளி கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான். காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்று பஞ்சம் இல்ல பாடத்தான், தமிழை தட்டி துள்ளி கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான். எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ சத்தத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாச நெஞ்சத்திலே காட்டுக்குயில் மனசுக்குள்ள பாட்டுக்கு பஞ்சமில்ல பாடத்தான், தமிழை தட்டி துள்ளி துள்ளி கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான். போனா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோம்னு எண்ணிக்கொள்ளடா. பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் தோட்டம் மட்டம் தண்ணீர் விடுவான் சும்மா இல்லடா. ஊத காத்து வீச உடம்புக்குள்ள கூச குப்பக்கூடம் வட்ட வச்சு காயலா. கை போடக்கும் நாளை விடியும் நல்ல வேளை உங்க பாடு வெள்ளம் போல பாயலா. அச்சுகள் சரிசி வெட்டி வச்ச செங்கரும் அத்தனையும் தித்திக்கிற நாள் தான். காட்டுக்குயில் மனசுக்குள்ள
பாட்டுக்கென்றும் பஞ்சமில்ல பாடத்தான்.
அவளை கட்டி துள்ளிக்கிட்டு அவளை விட்டு கச்சை கட்டி பாடத்தான். பந்தம் என்ன சொந்தம் என்ன போடா என்ன வந்தா என்ன உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நாடியோ. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க அவனை தவிர உறவுத்தார் யாரும் இல்லையோ. உள்ளா மட்டும்தானே உசுர கூடத்தானே நண்பன் கேட்டா வாங்கி தந்து சொல்லுவே. நண்பன் போட்ட சோறு தினமும் தின்னே பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவே. சோகம் விட்டு சொர்க்கம் கட்டி ராகம் இட்டு தாகம் இட்டு பாட்டு பாடும் வானம் பாடினான் தான். காட்டு குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்று பஞ்சம் இல்ல பாடத்தான். கவலை தட்டி துள்ளி கவலை விட்டு கச்சை கட்டி பாடத்தான். இடத்தை வர்ணிக்க வருமானால் நன்றி. மீண்டும் மீண்டும் கைதட்டி நாடக கலைஞர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய அத்தனை நாடக ரசிகர்களுக்கு நன்றி. இந்த பாடலுக்கு கைதட்டுன்னு கிடைக்குது அப்படின்னா இது அத்தனை சிறப்புகளும் இந்த பக்கமேளங்களை மட்டும்தான் சாரும். ஏன்னா ஒரு சில பாடல்கள்ல அந்த பாட்டுல என்ன நடம் இருக்கோ அது அப்படியே கொடுத்த பொழுது பாட தெரியாத ஆள் வந்தா கூட பாடணும்னு ஆசையா இருக்கும். அப்படியான இசையை கொடுத்து இசையின் மேதிகளுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இடத்தை மீண்டும் இப்ப வச்ச அந்த ரத்த கட்டை வீட்டுக்கு வீட்டு வந்திருக்கும்ல இல்லையா? அதனாலே சத்தம் கேட்கிறதா கவனிப்போம். நாராயணா படுத்து தூங்குங்கம்மா, வேற வேலை இல்ல. ஏன் போட்டு டீ எல்லாம் பண்ண ஒரு கிடைக்கிற ஒரு அரை மணி நேரத்தை தூங்கி எந்திரிச்சிக்க வேண்டியதானே. எனக்கு என்ன சந்தை பிரச்சனை என்னப்பா, நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா ஒரு விவரம் இருக்குன்னு, நான் அதை மறுக்கல. வேற விவரம் என்னன்னு இப்பதான் கொஞ்சம் உண்மை வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளவு அந்த விவரம் என்னன்னு மறைக்கப்பட்டிருந்தது.
கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அந்த விஷயம் தெரியாது.
வேற எந்த விஷயம் இல்ல, விவரமானவர்ன்ற விஷயம். ஏன்னா நம்ம எந்த இடத்துல இருந்து கிளம்பி வர்றோமோ அந்த இடத்தை பொறுத்து சிறப்பு இருக்கும். இவருடைய குருநாதர் யாரு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது உண்மையிலே.
உண்மையில தெரியாது. எங்க மாமா இலக்கிய சுடர், இதிகாச சுடர், என் அன்பு மாமா பெருமாள்ராஜ் மாமா தான் இந்த ஒரு கோமாளி இருக்காரு.
ஆமா.
இவர் குருநாதர் அவர் தான். ஆமா, ஏன் நிறைய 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 மாணவர்கள் உருவாக்கி இருக்காரு. அதுல இவர் ஒரு மாணவர். ஆனா இவருக்கு முதல்ல கொடுக்கப்பட்ட பாடம் கோமாளிக்கான பாடமே இல்லை. இந்த மிகப்பெரிய இந்த ரகசியத்தை இன்னைக்கு போட்டு உடைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன அப்படி சொல்றீங்க?
ஆமா, முதல்ல இவருக்கு வந்து பப்புனுக்கெல்லாம் பாடம் கொடுக்கல. முதல்ல இவருக்கு கொடுக்கப்பட்ட பாடம் ராஜபாட்டுக்கு தானா.
முருகனுக்கு.
அடிப்படை பாடம் தான் கொடுத்ததுக்கு அப்புறம் சரி வேட பொருத்தம் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக வேடத்தை வேஷம் போட்டுட்டு பெருமாள் மாமா பார்த்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் நாடகத்துக்கு போகல, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாராம்.
ஏன் குருநாதராயா?
நெஞ்சு அடைச்சிருச்சான்.
ஏன்
இவரை வேஷம் போட்டுட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காப்புல, இந்த மாதிரி எனக்கு கொடுக்குற வேஷம் வந்து முருகன் வேஷம், முருகனுக்கு வந்து கதை மறுபடி 2 பொண்டாட்டி, அப்ப கதைக்கு அப்பாற்பட்டு நானும் 2 பொண்டாட்டி வச்சுக்கலாமான்னு கேட்டிருக்காப்புல.
என்ன?
அப்ப அவருக்கு நெஞ்சு அடப்பு வருமா வராதா? அப்ப அந்த அளவு நிறைய விவரங்களை உள்ளடக்கியிருக்கார். நான் எனக்கு அந்த மாற்று கருத்து இல்லை. ராஜபாட்டுக்கு அடிப்படை பாடம் கொடுக்கும் பொழுது புராணம்னு சொல்லி தான் கொடுத்திருப்பாரு. நீ புராணம் படி, இதிகாசம் படி, இலக்கியம் படி, உன்னை நான் வேணாம் சொல்லலையே.
ஆமா ஆமா.
ஆனால் இந்த கதைக்கு எதுக்கு இவரை கூட்டியாந்துருக்கு?
இந்த நாடகத்துல அவருக்கு என்ன வேலைன்னு கேக்குறியா?
என்ன என்ன கதாபாத்திரம்?
இவர் வந்து பபுன். அதாவது அப்புறம் என்ன?
வெறும் பப்புனுக்காரன் தானே. ஒரு பப்புனுக்காரனுக்கெல்லாம் இவ்வளவு திமிரு தெனாவட்டு இருந்தா இந்த கட்டையை புடிச்சிட்டு நாராயணன் வர்ற எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்? அப்ப எனக்கு இருக்கணுமா இருக்காதா?
இன்னைக்கு வர்ற நாரதர் ஜெயமாதன் தான் இந்த நாடகத்துல நாரதர் யாருக்கு தெரியும்? அவர் வந்து நோட்டீஸ்ல சொன்னாரு, இந்த மாதிரி இன்னைக்கு நாரதர் வந்து ஜெயமாதன் தான் நாரதர்னு.
சரி சொல்லு, சொல்லாதேன்ற என் பேரை நீ சொல்லாத. என் பேரை நீ சொல்லலைன்னா என் பொட்டியை தூக்கிட்டு நான் திரும்பி கருமலத்துக்கு போக போறேன்னா
நீ சொன்னதுனால இவ்வளவு பேருக்கு தெரியும்.
சரி.
அவர் வந்து சொன்னதுனால
இப்ப என்ன சொல்ற? அவர் சொல்றதுனாலதான் நாரதர் வர்றேன்றீங்களா?
அவர் உங்களை ஏங்க
அவன் வேலை அதுதான், நோட்டீஸ் வாசிக்கிறது அவன் வேலை. இப்ப எனக்கு ஒரு வேலை இருக்கு. நான் என்னுடைய வேலை என்னன்னா, முருகா பெருமாட்ட போய் முருகா நான் வள்ளியை பார்த்திருக்கேன், நீங்க போய் வேடனை போய் திருமணம் பண்ணுங்க சொன்னாத்தே முருகன் வருவார். இப்ப இது என் வேலை.
ஆமா.
பெட்டிக்கார மாமா உங்களுக்கு என்ன வேலை?
நீங்க பாடுற பாட்டுக்கு சுதி அமைச்சு.
சுதிங்க வச்சு பின்பாடல் வாங்குறது.
ஆமா,
அண்ணன் உங்களுக்கு நடைய மாத்துங்க, நடை அமர்த்தி கொடுக்குறீங்க நீங்க. அப்பா நீங்க பின்னணி கோர்த்து கொடுக்குறீங்க. மாமா தாய்க்கு நிகரான தாளம். நமக்கெல்லாம் ஒரு வேலை இருக்குல்ல. இப்ப இந்த பப்புனுக்கு என்ன வேலை நீங்க நினைக்கிறீங்க?
இதை வந்தோடனே கேட்டுக்கலாமே, இப்ப சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க பாப்போம்.
மக்களை சிரிக்க வைக்கணும். சிரிக்க வச்சா மட்டும் பத்தாது, அவங்களை சிந்திக்கவும் வைக்கணும்.
சிந்திக்க. அப்பா இத பப்புனு என்னமோ சொன்னாரேப்பா, இதுக்குள்ள எதுவும் அர்த்தம் இருக்குமோ அப்படின்னு சிந்திக்க வைக்கின்றார்.
இப்படி இந்த மாதிரி வேலைகள் தான் அவருக்கு.
சரி, வேற அவ்வளவுதானா?
அவ்வளவுதான். மக்களை சிரிக்க வைக்கணும், சிந்திக்க வைக்கணும்.
5000 சம்பளத்தை 2335 தான் வந்திருக்கே தவிர மிச்ச காசு இன்னும் வரலையே. முக்கியமான வேலை சொல்ல நீங்க மறந்துட்டீங்க. மறந்துட்டீங்களா இல்ல தெரியாதா?
ஏங்க ஒருத்தரை அழுக வைக்கலாம்ங்க.
ஆனா அழுக வைக்கிற சுலபம், தப்பா சொன்னா பொசுக்குன்னு அழுதுருவாங்க. ஆனா சிரிக்க வைக்கிறது பெரிய விஷயம்.
ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
அப்புறம் என்ன,
நான் கேட்கறது இந்த கதையில இந்த நாடகத்துல இந்த பப்புனுக்காரனுக்கு என்ன வேலைன்னு கேட்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன்.
நான் சொல்லவா?
நீங்க சொல்லுங்க.
சொல்லவா? எதுக்கு இந்த நாடகத்துல பப்புனுன்னா எதுக்கு?
எதுக்கு?
நாரதருக்கு சந்தனம் தேய்த்து விட வேண்டும்.
ஒண்ணு, நாரதற்கு வீணையை கட்டி விட வேண்டும்.
அது ஒரு உதவி, தப்பு இல்லை.
ரெண்டு, நாரதற்கு வேர்த்தால் முகத்தை துடைத்து விட வேண்டும்.
ரெண்டு ஒன்றும் தவறு இல்லை.
மூணு, இன்னொரு மிக முக்கியமான வேலை ஒண்ணு இருக்கு.
அது என்ன வேலை?
நாங்கெல்லாம் வெளியே திரும்ப போனோம்னா குண்டி எழுதணுமா?
குண்டியல் வருமா?
அப்படி நான் சொல்லலப்பா, துணைக்கு வர வேண்டும்.
இப்ப கை ஒரு மாதிரியா போனுச்சு. ஓ,
எடுபடி மாதிரி லைட் அடிச்சு காமிக்க, இல்ல தண்ணி எடுத்து கொடுக்க, இது மாதிரி எடுபடி, வீணை மாட்ட, வேலை சுத்த, இது மாதிரி இந்த நாடகத்துல எடுபடி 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 தான் இந்த பப்புனுக்காரன். இவன் நம்ம பெரிய புராணம் படிச்ச மாதிரி, இதிகாசம் படிச்ச மாதிரி.
படிச்ச மாதிரி இல்ல, படிச்சிருக்காரு.
இவ்வளவு தூரம் நெஞ்சடைக்க நான் சொல்லியும் அந்த உங்களுடைய கருத்துல இருந்து நீங்க நழுவுற மாதிரி தெரியல.
உண்மை
இருந்தாலும் இடத்தை பற்றி ஒரு மாதிரி வர்ணிக்க வேண்டும். எனக்கு தேவை நீங்க சொல்ற விவரம் அளவானவே இருக்கட்டும். எனக்கு தேவை சத்தம் பண்ணணும்.
ஏங்க வீரத்தை அதை முதல்ல சொல்ல வேண்டியானுங்க.
சத்தம் கேட்கல, அதுக்கு தானே இவ்வளவு பஞ்சாயத்தே அவ்வளவு இது தானே.
எல்லாரும் சத்தம் போட்டா அவர் சத்தம் போடல.
ஆனா உங்க மேல அவர் மிகப்பெரிய அப்பா அப்பான்னு உருகுறாரு. நான் தான் உருகுறேன்னா அவர் எனக்கு மேல உருகுறாரு.
உண்மையிலே என் பிள்ளைதான்.
அதனால உங்க மேல மரியாதை வச்சிருக்காரு. நீங்க கேட்டீங்கன்னா போடுவாரு நான் நம்புறேன்.
மகனே மணிகண்டா, ஒரு தடவை சத்தம் போடியா.
இருக்காரப்பா.
அப்படி சொல்லப்படாதுப்பா. வந்திருக்க நாரதர் அவரெல்லாம் பார்க்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். என்னதான் இங்க பாருங்க, கதையின் முறைப்படி நீங்க சத்தம் போடணும். அவங்களாம் வள்ளியம்மாலாம் சத்தம் போட்டாங்கல்ல. அது திருச்சுழி தாசில்தாரோ அரிய
திருச்சுழியத்தை நீ இந்த பாடுபடுத்துறீங்களா?
ஐயா திருச்சுழி அதுவே வரமாட்டேங்குது மகனுக்கு.
சொல்லின்னு சொல்லியா, நீ என்னையா வேற மாதிரி சொல்ற? மகனுக்கு சொல்லித்தர இல்லையா?
ஐயாவே என்னதான் இருந்தாலும் அவரெல்லாம் பார்க்க
மகனே திருச்சுழின்ற வார்த்தை வரல, நல்ல வேலை வேற என்னமோ சொல்லாம விட்டானே.
வந்திருக்க நாரதர் அவருக்கெல்லாம் நம்ம மரியாதை கொடுக்கணும். அவர் எவ்வளவு நேரமா ஒரு பெரிய மனுஷன், நினைச்ச நேரம்
என்னுடைய பெருமையை எடுத்து சொல்லுங்க, அப்பதான் அவனுடைய மனதிலே மாற்றம் ஏற்படும்.
நினைச்ச நேரம் ஈரேழு 14 லோகம் போகக்கூடிய அவரே
இவன் போவானா? நான் போவேன்.
நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு. அவரே காலில் விழ அவரை கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஒரு தடவை சத்தம் போட்டா என்ன?
தகப்பா காலில் விழுறத விட நான் எப்ப கெஞ்சுறேன்? நொறுக்கி இப்படி நொறுக்கி நான் கம்பீரமா தங்க கேட்கிறேன்.
அவர் கம்பீரமா தான் இருக்காரு, சின்ன பையன். ஒரு தடவை சத்தம் போடுங்கப்பா. நீ 19 கிட்ட வேணா 9 கிட்ட வேணா போ. நான் என்ன சொல்றேன்,
ஒண்ணு கிட்ட போனதுக்கே குருநாதர் மேல அளவு கடை
ஒரு தடவை சத்தம் போடுங்கப்பா. என்னதான் நீ நாரதரை விட படிச்சிருந்தாலும்
இந்த இருக்க. நீ என்ன போற வாக்குல வாழை பத்து ஊச்சமா நீங்க கோர்த்துட்டு போறீங்க என்ன?
என்னதான்.
தூக்கத்திலையும் போற முடியல. சரி இருக்கட்டும். ஒரு மாதிரி இந்த பெண்ணை வர்ணிக்க வர மாட்டாள். இடத்தை வர்ணித்து விட்டு பிறகு அவர் போடுவார் நம்பிக்கையின் அடிப்படையிலே. சென்றாலும் பூவில் வந்தாடும் பெண்கள் என் மீது மோதுதமா, பூவாசம் மேடை போடுதமா, பெண் போல ஜாடி பேசுதமா, அம்மம்மா ஆனந்தம் அம்மம்மா ஆனந்தம்.
இணைய பருவமழையில் வந்தால் ஏகம் சொர்க்க சிந்தனை, பனையில் வருடு பணியின் காற்று கம்பர் செய்த வர்ணனை, ஓடை தரும் வாடை காற்று உலகை காட்டுது, உள்ளே வரும் வெள்ளம் ஒன்று எங்கோ என்னை கூட்டுது, வரவே வரவே அற்புத காட்சி.
பூவில்
சிந்தாடு பூவில் வந்தாடு திங்கள் என் மீது போதுதமா. அழகு மிகுந்த ராஜகுமாரி வேகமாக போகின்றாள், ஜருகை நிறைய சேலை கொண்டு மலையை மூட பார்க்கிறாள். கள்ளம் சிலர் உள்ளம் என ஏன் படைத்தாரானவன், பட்டம் தர தேடுகின்ற எங்கே அந்த நாயகன், மலையில் காட்சி இறைவன் ஆட்சி.
பூவில்
சிந்தாட பூவில் வந்தாடும் திங்கள் என் மீது வாசம் மேடை போடுதம்மா,
போதிதம்மா, பெண் போலே சாடை பேசிதம்மா,
அம்மம்மா ஆனந்தம்
ஆனந்தம்.
காரணம் காரியத்துக்கு எப்ப வேணாம் சொல்லி நன்றி வாயை தரக்குலையும். இவனுக்கே எவ்வளவு திமிரு இருந்தா எனக்கு எவ்வளவு திமிரு மண்டகணம் இருக்கணும். அப்படி நீங்க சொல்ற மாதிரி எத்தனை புராணங்களை எத்தனை இதிகாசங்களை அவன் படித்திருக்கிறான், நான் அதை பார்த்தே ஆகணும். அப்படி அவன் யாராக இருக்கலாம் என்று சிந்தித்தால் சுந்தரனுடைய தகமும்
பொன்சிறந்த மங்கை இவள்.
இந்த உலகிங்கு ஏன் வந்தாய் அந்த இருந்து தேவ தும்பிமை முழக்கி வந்த
மிகுந்த தேவ தும்பிவி முழங்கி வந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைத்து தகமும் சிறந்த மங்கைவள் எந்த உலகில் ஏன் வந்தாய் வருகின்றான் காவலாளி.
உலகில்.
வரட்டும், வரக்கூடியவன் காவலாளியா அல்லது காவலிலே வாலியா இல்லை வெறும் காவாலியா?